வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்வில் புனித அந்தோணியாரின் அருளும் ஆண்டவரின் வார்த்தையின் வெளிச்சமும் நிரம்பட்டும். உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய திருப்பலி வாசகங்கள் நம்மை ஆண்டவரின் அழைப்பு, அவருடைய அருளும் இரக்கமும் நிறைந்த இயல்பை பற்றி ஆழமாக தியானிக்க அழைக்கின்றது. முதல் வாசகத்தில் மோசேவிடம் இறைவன் அழைப்பு விடுக்கும் அதிசய தரிசனம், தீப்பிடித்தும் சாமானியமாக எரியாத முட்புதரின் வழியாக நம்மை ஆச்சரியத்துக்குள்ளாக்குகிறது. இது ஒரு சாதாரண இடத்திலும் இறைவன் அற்புதங்களை நடத்த முடியும் என்பதை உணர்த்துகின்றது. இன்றைய வாசகங்கள் நாம் எவ்வாறு இறைவனுடைய அழைப்பை அஞ்சாமல் ஏற்க வேண்டும் என்பதை நமக்கு புதிய உற்சாகத்துடன் நினைவூட்டுகின்றன. அவர் அழைக்கும் போது நம்மை வழி நடத்துவதற்கான சாத்தியங்கள் எல்லாம் அவரிடம் இருக்கின்றன. வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொதுக்காலம் பதினைந்தாம் வாரம் புதன். முதல் வாசகம். ஆண்டவரின் தூதர் ஒரு முட்புதரின் நடுவே தீப்பிழம்பில் அவருக்கு தோன்றினார். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு மற்றும் ஒன்பது முதல் பனிரெண்டு வரை உள்ள இறைவார்த்தைகள். அந்நாட்களில் மோசே மிதியானின் அர்ச்சகராகிய தம் மாமனார் இத்திரோவின் ஆட்டு மந்தையை மேய்த்து வந்தார். அவர் அந்த ஆட்டு மந்தையை பாலை நிலத்தின் மேற்றிசையாக ஓட்டிக்கொண்டு கடவுளின் மலையாகிய ஓரேபை வந்தடைந்தார். அப்போது ஆண்டவரின் தூதர் ஒரு முட்புதரின் நடுவே தீப்பிழம்பில் அவருக்கு தோன்றினார். அவர் பார்த்தபோது முட்புதர் நெருப்பால் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அம்முட்புதர் தீந்து போகவில்லை. ஏன் முட்புதர் தீந்து போகவில்லை? இந்த மாபெரும் காட்சியை பார்ப்பதற்காக நான் அப்பக்கமாக செல்வேன் என்று மோசே கூறிக்கொண்டார். அவ்வாறே பார்ப்பதற்காக அவர் அணுகி வருவதை ஆண்டவர் கண்டார். மோசே, மோசே என்று சொல்லி கடவுள் முட்புதரின் நடுவிலிருந்து அவரை அழைக்க அவர் இதோ நான் என்றார். அவர் இங்கே அணுகி வராதே, உன் பாதங்களில் இருந்து மிதியடிகளை அகற்றிவிடு, ஏனெனில் நீ நின்று கொண்டிருக்கிற இந்த இடம் புனிதமான நிலம் என்றார்.
மேலும் அவர், உங்கள் மூதாதையரின் கடவுள், ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் நானே என்றுரைத்தார். மோசே கடவுளை உற்று நோக்க அஞ்சியதால் தம் முகத்தை மூடிக்கொண்டார். அப்போது, இதோ இஸ்ரவேல் மக்களின் அழுகுரல் என்னை எட்டியுள்ளது. மேலும் எகிப்தியர் அவர்களுக்கு இழைக்கும் கொடுமையையும் கண்டுள்ளேன். எனவே இப்போதே போ, இஸ்ரவேல் இனத்தவராகிய என் மக்களை எகிப்திலிருந்து நடத்தி செல்வதற்காக நான் உன்னை பார்வோனிடம் அனுப்புகிறேன். மோசே கடவுளிடம் பார்வோனிடம் செல்வதற்கும் இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து அழைத்து போவதற்கும் நான் யார் என்றார். அப்போது கடவுள், நான் உன்னோடு இருப்பேன். மேலும் இம்மக்களை எகிப்திலிருந்து அழைத்து செல்லும்போது நீங்கள் இம்மலையில் கடவுளை வழிபடுவீர்கள். நானே உன்னை அனுப்பினேன் என்பதற்கு அடையாளம் இதுவே என்றுரைத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. என் முழு உளமே, அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே, ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார். உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவரின் செயல்கள் நீதியானவை. ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் அவர் உரிமைகளை வழங்குகின்றார். அவர் தம் வழிகளை மோசேக்கு வெளிப்படுத்தினார். அவர் தம் செயல்களை இஸ்ரேல் மக்கள் காணும்படி செய்தார். பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
நற்செய்தி வாசகம். ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு கூறியது: தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். ஆம் தந்தையே, இதுவே உமது திருவுளம். என் தந்தை எல்லாவற்றையும் என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார். தந்தையை தவிர வேறு எவரும் மகனை அறியார். மகனும் அவர் யாருக்கு வெளிப்படுத்த வேண்டுமென்று விரும்புகிறாரோ அவருமன்றி வேறு எவரும் தந்தையை அறியார் என்று கூறினார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, முட்புதரின் வாயிலாக வருகிற அழைப்பு. மோசே தனது தினசரி பணிகளில் ஈடுபட்டு இருக்கையில் ஆண்டவர் அவரை வெளிப்படையாக அழைக்கின்றார். சாதாரணமான சூழ்நிலையில் வந்த அந்த அழைப்பு அவரது வாழ்க்கையின் பாதையை முற்றிலும் மாற்றியமைத்தது. நமக்காகவும் கடவுள் பேசுவதற்கான வழிகளை தேர்வு செய்கின்றார். ஒவ்வொரு நாளும் நாம் வாழும் சூழ்நிலைகளில் மனிதர்களின் வாயிலாக, இயற்கையின் வழியாக, சில நேரங்களில் நம்முடைய உள்ளங்களின் உணர்வுகளாக அழைக்கின்றார். முக்கியமானது நம் உள்ளம் தயாராக இருக்க வேண்டும். இன்றைய நற்செய்தியில் இயேசு ஒரு ஆழமான உண்மையை வெளிப்படுத்துகின்றார். கடவுள் தமது ஞானத்தை பெரிய அறிவாளிகளுக்கும் புகழ் பெற்றவர்களுக்கும் அளிக்காமல் குழந்தை போன்ற மனதுடையவர்களுக்கு அருள்கின்றார். இயேசு கூறுகிறார், தந்தையை அறிவது மகனின் வாயிலாக மட்டுமே சாத்தியம். அதாவது ஞானவான்களான நம்மால் இறைவனை பெற முடியாது. மாறாக தாழ்மையுடன் குழந்தை போன்று முழுமையான நம்பிக்கையுடன் நம்மை இறைவனிடம் ஒப்படைக்கும் போது மட்டுமே நாம் இறைவனை உண்மையாய் அறிய முடியும். இன்றைய உலகம் அறிவை முக்கியமாக கருதுகின்றது. ஆனால் இறைவன் மத்தியில் எளிமை, நம்பிக்கை, கீழ்ப்படிதல், தாழ்மை இவைதான் வலிமையான பண்புகள். புனிதர்களின் வாழ்க்கையும் இதையே காட்டுகின்றது. அவர்கள் ஞானத்தில் மேன்மை பெற்றவர்களாக இருந்தாலும் எளிமையிலும் குழந்தை போன்ற விசுவாசத்திலும் வாழ்ந்தவர்கள். இறைவனின் உண்மையான ஞானம் அறிவு மூலம் அல்ல, ஆனால் தாழ்மையான விசுவாசத்தின் வாயிலாக வெளிப்படுகின்றது. நாம் எல்லோரும் இன்று சொல்ல வேண்டியது, ஆண்டவரே, எனது அறிவை குறைத்துவிட வேண்டாம், ஆனால் எனது தாழ்மையையும் உம்மிடம் கொண்ட குழந்தை போன்ற நம்பிக்கையையும் அதிகரிக்கவும். ஜெபம். கருணையுள்ள ஆண்டவரே, மோசேயின் வாழ்க்கையில் நீர் தீப்பிழம்பில் தோன்றியது போல என் வாழ்க்கையின் ஒரு மூலையில் நீர் என்னை அழைக்கிறீர் என்பதை உணர செய்யும். என் கண்களை திறந்து அந்த அழைப்பை பார்க்கும் கண்களையும் அதனை ஏற்கும் தைரியத்தையும் எனக்கு தாரும். உமது இரக்கமும் அருளும் நாள்தோறும் எனக்குள் பெருக செய்யும். எனது குற்றங்களை மன்னித்து புதிய நம்பிக்கையுடன் வாழ்க்கையை தொடரும் கிருபையை வழங்கும். நீர் குழந்தைகளைப் போல் தாழ்மை உள்ளவர்களுக்கு உமது அடையாளங்களை வெளிப்படுத்துகிறீர். அந்த தாழ்மையுடன் உம்மை நாடும் மனதையும் உம்மை அறியும் ஆசையையும் எனக்கு தாரும். ஆண்டவரே, என் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் நீர் தோன்றும் தீப்பிழம்பாகவும் வழி நடத்தும் ஒளியாகவும் இருப்பீராக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இந்த சிந்தனைகள் உங்கள் உள்ளத்தில் ஒளிரட்டும். உங்களை அழைக்கும் ஆண்டவரின் குரலை கவனியுங்கள். அவர் அழைக்கும் போது அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். புனித அந்தோணியாரின் வார பக்தி ஜெபம். ஜெபத்தால் தேவ அருளையும் ஆன்மீக எதிரிகளுக்கு எதிரான ஆயுதங்களையும் அருளிய ஆண்டவரே, இதனை இம்மட்டும் உணராமல் இருந்து விட்டேனே. புனித அந்தோணியாரின் முன் மாதிரிகையை பின்பற்றி இன்னும் அதிகம் அதிகம் ஜெபித்திட அருள் புரியும். புனிதரின் அறிவுரை: உன் ஜெபத்தில் அதிக பற்றுதல் நம்பிக்கையும் வைத்திரு. உன் ஜெபத்தை ஆண்டவர் உடனே கேட்கவில்லை என அங்கலாய்ப்பு அடையாதே. ஏனெனில் உன் தகுதியை உயர்த்திட அவர் திருவுளம் கொண்டார். நற்செயல் அடிக்கடி ஜெபித்தல். புனித கன்னி மரியாவை நோக்கி புனித பெர்னதத்தின் மன்றாட்டு. மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கின்றேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும்.
பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்று பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.